ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் குரூப் 4 ஜிகேவில் ஒரு 4 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதை மேட்ச் the ஃபாலோயிங்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லாமல் கொஷின் பேப்பர் இருக்காது. மேக்ஸிமம் உங்களால் ஒரு மார்க் இதுலேருந்து எடுத்துட முடியும், சரிங்களா? முக்கியமான கல்விக்குழுக்கள் ஆங்கிலேய ஆட்சி காலத்திலேருந்து தற்போதைய வரை. ஃபர்ஸ்ட் வந்து சார்லஸ் வுட் அறிக்கை வந்து 1854, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சர்ஜாண்ட் அறிக்கை 1944, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கோத்தாரி கல்விக்குழு வந்து 1964. நெக்ஸ்ட் இடைநிலை கல்விக்குழு வந்து 1952, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி 1884இல் ஒரு கல்விக்குழு வந்து இருக்குது. அது என்ன குழுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சார்லஸ்ஸு 1854, சர்ஜாண்ட் அறிக்கை 1944, கோத்தாரி கல்விக்குழு 1964, இடைநிலை கல்விக்குழு 1952, ஓகேங்களா? உங்களுக்கானது 1884ஆம் ஆண்டு எந்த கல்விக்குழு வந்து அமைப்பு வந்து ஃபார்ம் பண்ணாங்க, அது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.